ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான காரசாரமான கார சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அஞ்சு பல்லு வெள்ளை பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மூணு தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பணியாரத்துக்கு கூடி ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். கடைசியில் கொஞ்சமாக ஒரு வெல்லம் போட்டுக்கலாங்க. சின்ன சைஸ் வெல்லம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் மிளகா போடக்கூடாது, வர மிளகா. இதுக்கு ஒரு டீஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் காஷ்மீரி மிளகா தான் போட்டிருக்கிறேன் கலருக்காக. சூப்பராக இருக்குது. அதை எடுத்து நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து நல்லா ஊற்றி நல்லா தோசை கூட தொட்டு சாப்பிட்டோம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஊத்தப்பம் மாதிரி சுட்டோம்னாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.